Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 கொரிந்தியர் 9:15. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் வாழ்விலே கர்த்தர் பல நன்மைகளை செய்திருக்கின்றார். அவர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக ஒவ்வொன்றாய் எண்ணி நாம் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். இன்றும் கூட கர்த்தர் அதைத்தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் ஒவ்வொரு நாளும் அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி கூற வேண்டும். இதை கர்த்தர் இந்த நாளிலே உறுதிப்படுத்துகின்றார். அவருடைய பிள்ளைகளாய் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொன்றாய் சொல்லி அவருக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆம், count your blessings and name them one by one, and it will surprise you what the Lord hath done. எண்ணிப்பார் நீ பெற்ற நன்மைகளை. ஆம், கர்த்தர் செய்த ஒவ்வொன்றும் வியப்பை தரும். நம் வாழ்விலே இந்த நிமிஷம் மட்டுமாய் கர்த்தர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதிகளை ஏறெடுப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை தந்து எங்களை புது கிருபைகளினாலே நிறைத்து வருவதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் எங்கள் வாழ்நாளை திரும்பி பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நாங்கள் கடந்து வந்த பாதைகளிலும் நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.